Soodhu Kavvum 1, the super hit film.
சரி,
Now 10 years அப்படியே 2024 Soodhu Kavvum 2 எப்படி சார்? How?
ஒரு 2 மினிட்ஸ். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ கேக்குதா? பேசுறது கேக்குது? ஒரு 10 இயர்ஸ் சூதுகவ்வும் கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம். ஓகே, ஒரு 20 இயர்ஸ் முன்னாடி, 20 இல்லை, ஒரு 15 இயர்ஸ் முன்னாடி நான் வந்து இங்கே ஆர்ஜேவாக இருக்கும்போது கெஸ்ட்டாக வந்தேன். ஓகே, அப்போ ஒரு ஆர்ஜேவாக இருக்கும்போது வந்தேன். அப்போ என்ன ஆசைனா ஆர்டிஸ்ட் ஆகிட்டு இங்கே வரணும்னு ஆசை. ஸோ 15-17 இயர்ஸ்க்கு அப்புறம் இதான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட படத்துக்கு எம்ஐடியில் வந்து இந்த மாதிரி லான்ச் நடக்கிறது வந்து எந்த ஆர்டிஸ்ட்டுமே கொடுத்து வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் படித்த படிப்பு என்னை வாசல்லே விட மாட்டாங்க. நான் மட்டும் இல்லை, எங்க கருணாகரன் அவர் இருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லை, எங்களெல்லாம் இந்த கான்ஃபரன்ஸ் ரூம் கூப்பிட்டு போய் உட்கார வச்சாங்க. அங்கெல்லாம் பார்த்தா மைண்டில் ஓடுது, யாரெல்லாம் இங்கே உட்காந்துருப்பாங்க, இந்த இடத்துல நம்ம வந்திருக்கோமே. ஆக்சுவலாக பர்சனலாக சொன்னால் behalf of the entire team we feel very blessed to be here. Thank you so much. அதுக்கு ஸோ இதுக்காக நீங்கள் இன்னொன்று கூட சொல்கிறேன், படிப்பில் எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி நீங்கள் கருணாகரன்கிட்ட கேட்கலாம். ஓகே, ஏன்னா எங்கள் டீமில் அதிகமாக படித்தவர் அவர் தான். அண்ட் சூதுகவ்வும் பற்றி சொல்லணும்னா ஆல்ரெடி ஹிட்டான மூவி வந்து எடுத்து திருப்பி பண்ணுறது எப்பவுமே ஒரு சேலஞ்சு. ஸோ இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஒரு போர்ஷன் ப்ரீக்வல்லேருந்து ஆரம்பிக்குது. அண்ட் அர்ஜுன் டைரக்டர், இந்த படத்துடைய டைரக்டர். அண்ட் அவர் கதை சொல்லும் போது ரொம்ப பிடிச்சிருந்தது. சிவி குமார் உங்களுக்கு தெரியும், நிறைய டேலண்ட்டை வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருக்காரு திருக்குமரன் என்டர்டெயின்மெண்ட். அண்ட் தங்கராஜ் சார் எங்கள் படத்துடைய ப்ரொடியூசர்ஸ். அண்ட் ஸ்வேதா எங்களோட காஸ்டியூம் டிசைனர். அண்ட் எங்களோட லிரிசிஸ்ட்டு லாவர்தன் கொஞ்சம் முன்னாடி வந்துடுறேன். லிரிசிஸ்ட் இவர் தான் we are not the same பாட்டு எழுதினவர். Thank you brother. அப்புறம் கவி அண்ட் இவரை தெரியும் உங்களுக்கு, கராத்தே கார்த்திக். ஆமாம். அண்ட் அரிஷ்மிதா எங்கள் படத்தில் ஹீரோயினாக நடிக்கிறாங்க. அண்ட் படத்துடைய music director Edwin, very talented. நீங்கள் ஃப்யூச்சரில் பார்ப்பீங்க, நல்ல படங்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறாரு. அடுத்தது அவரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். அண்ட் பல்லா அண்ட் அரவிந்த் இவங்கெல்லாம் எங்கள் படத்தில் எங்கள் கூட நடிச்சிருக்காங்க. ஸோ என்னன்னா படமே ரிலீஸ் ஆகலாம், ஆனால் அதுக்குள்ளே இங்கே பேசுகிறத பார்த்தா ஏதோ சக்ஸஸ் மீட்டில் இருக்க மாதிரி இருக்கு. இல்லை இல்லை, அது காரணம் நாங்கள் இல்லை, நீங்கள் தான், உங்களோட ரிசப்ஷன் தான். Very happy.
அண்ட் வேற எதனா கேள்வி இருக்கா?
அண்ணா, சூதுகவ்வும் டீம்னாலே ஒரு ஃபன் பேக்டு டீம்னு எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு கிரேசி கிட்னாப்பிங் டீம். அதில் உள்ள எல்லா என்டர்டைன்மெண்ட் தெரியும். ஸோ உங்களோட எல்லா கேரக்டர்ஸுமே ஒரு மெயின் மோட்டிவே என்டர்டைன்மெண்ட் தான். ஸோ உங்களோட யூனியன் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இப்போதான் சொன்னேன் அது. அது ஓ, கேரக்டர் வைஸா?
இல்லை, நான் இந்த கேரக்டர் வைஸ் சொல்கிறேன், கேரக்டர் வைஸ்.
கேரக்டர் வைஸ் என்னென்னா, அதை வந்து இப்போ சொல்ல முடியாது. அது உங்கள் காலேஜில் சொல்லவே முடியாது. ஏன்னா எப்பவுமே ஃபுல் டைட்டாக இருக்க ஒரு கேரக்டர் அவர். ஸோ அதனால் இன்றைக்கி நல்ல நாள், ப்ரொஃபஸர்ஸ்லாம் இருக்காங்க, இதுக்கு நம்ம அதை பற்றி. ஆனால் இந்த காலேஜ்லேயும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த காலேஜ் தானா அப்படின்னு ஒரு டவுட் வருது எனக்கு. ஏன்னா நைட்லேயே இந்த இருட்டில் கூலிங் கிளாஸ் போட்டு நம்மளை பார்த்துட்டு இருக்காங்கன்னா உண்மையிலே. அப்புறம் தப்பா நினச்சேன் பிரதர்ஸ், அந்த பேனருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதி. Okay, thank you, thank you, love you all, thank you.
Sir, அப்படியே நீங்களே நம்ம சாங் சிங்கிள்லையும் ரிலீஸ் பண்ண சொல்லிட்டா டிஜே அண்ணா போட்டுருவார் உடனே.
திருப்பி ஒரு தடவை சொல்லிடுறேன், நாங்கள் ஏன் இவ்வளோ நேரம் பேசுகிறோன்னா பாட்டு இன்னும் ரெடி ஆகலை. ஓகே, அதுதான் புரிஞ்சிருச்சா? எனக்கு தெரிஞ்சு இப்போ ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்னப்பா ரெடி ஆயிடுச்சாப்பா? கன்சோல்லேருந்து யாரா கை காட்டுங்க, லைட்டு கீட்டு எதுனா அடிங்கப்பா. ஓகே, ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ பார்க்கலாம். Okay, thank you, thank you, thank you, thank you. பாட்டு பிடிச்சிருக்கா? டீசர் ஒரு தடவை பார்த்துட்டீங்களா எல்லாரும்? டீசர் பார்த்தீங்களா? பார்த்துட்டீங்களா? டீசர் பார்த்துட்டாங்களா சார் எல்லாருமே? சார் இவங்க எல்லாமே ரொம்ப அப்டேட்டடான மக்கள். So we are not the same பாட்டு கட்சியில் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜில் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா டான்ஸா? பிரதர், நான் இனிமேல் கான்ட்ராக்டில் சைன் பண்ணிட்டு தான் வரணும், இந்த காலேஜில் டான்ஸ்லாம் ஆடக்கூடாதுன்ட்டு. ஏன்னா பிரபுதேவா மாஸ்டர், மைக்கேல் ஜாக்சனுக்கு அப்புறம் எந்த ஸ்டேஜ் போனாலும் என்ன தான் டான்ஸ் ஆட சொல்கிறாங்க. அது என்னன்னே தெரியல அந்த டான்ஸு. ஏன்னா கிளாசிக்கில் நமக்கு ஸ்ட்ராங்கு.
அண்ணா, உங்கள் பரதநாட்டியத்துக்கு இங்கே நிறையா ஃபேன்ஸ் இருக்காங்கண்ணா.
இல்லை டான்ஸ் முன்னாடி நான் இங்கே இருக்கிறவங்கள ரெண்டு வார்த்தை பேச சொல்கிறேன். First Karunakaran brother.
Hi hi, எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் மீட் பண்ணதில். நானும் +2ல வாங்கின மார்க்குக்கு எம்ஐடி கேம்பஸ் பக்கமே அலோவ் பண்ண மாட்டாங்க என்னெல்லாம். பட் இன்னைக்கு இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். சூதுகவ்வும் உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி பிடிச்சிருச்சோ அதே அளவு டபுளாக சூதுகவ்வும் 2 என்ஜாய் பண்ணுவீங்க. இதில் காமெடி நிறைய இருக்குது. ஸோ இந்த சம்மர் ரிலீஸ் ஆகிடும், படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
So next of course நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க. மேடம் தெரியுது, மேடம் ஜஸ்ட்டு இப்போ தான் வந்து கண்ணாடிலாம் கழட்டிட்டு பார்க்குறாங்க.
Hi MIT, எல்லாம் எப்படி இருக்கீங்க? கேர்ள்ஸ் எல்லாம் சவுண்டே வரலையே. சி, கேர்ள்ஸோட பவர் இப்போதான் தெரியுது என்னன்னு. ஒரு சைலண்டாக பார்க்க சைலண்டாக இருந்துச்சு, பட் கத்துனோன்னு நல்லா தெரியுது. ஸோ சாங் கேட்டிங்களா? எப்படி இருந்துச்சு சாங்கு? ஸோ சூதுகவ்வும் 1 பார்த்துருப்பீங்க. ஸோ சூதுகவ்வும் 2 கண்டிப்பாக தேட்டர் போய் பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி ரெஸ்பான்ஸ் எங்கள் எல்லாருக்கும் கொடுங்க. ஸோ இதே மாதிரி சக்ஸஸ் மீட்டில் வந்து எம்ஐடி காலேஜில் நாங்கள் பண்ணுறோம். Okay, thank you, thank you so much.
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க. நீங்கள் பண்ண வேலையை நான் நிறைய பண்ணியிருக்கேன். சொன்னால் நானே சொல்லிடுறேன். எங்களுடைய மியூசிக்
ஹாய் காய்ஸ், என் பேர் எட்வின். இது என்னோட டெபியூ ஃபிலிம். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எம்ஐடி இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து எங்களுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப பெருமையாக இருக்குது. I think India's greatest minds are coming from here. So இந்த இடத்துக்கு இந்த கூட்டத்தில் இருக்கிற யாரோ ஒரு சார் திருப்பியும் வருவீங்க கண்டிப்பாக. So I wish you all all the very best. And we are not the same வந்து நானும் அந்தோணிதாசன் சாரும் பாடினோம். ஸோ அந்தோணிதாசன் சாரால் வர முடியல இன்னைக்கு. So I want to sing few lines for you guys.
Please.
MIT, cheer it up for.
ஒரு நிமிஷம். ஆக்சுவலாக இது ஏன் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ்னா, இந்த பாட்டே இப்போ தான் லான்ச் ஆச்சு. ஃபர்ஸ்ட் டைம் பெர்ஃபார்ம் உங்கள் எதிரிலே வேறு பண்ணுறாரு. ஸோ வந்து
முள்ள மாதிரி இருக்கான், புறம்போக்கு இருக்கான், முடிச்சவுக்கு 420 இருக்கான், கொள்ளக்காரன் இருக்கான், கொல்ல கொல்ல அடிப்பான், இப்படித்தான் எத்தனை பேரோ இருக்கான். But we are not the same, we are not the same, both are not the same, we are not the same. One more time. We are not the same, we are not the same, both are not the same, we are not the same. துஷ்டன கண்டா தூரம் விலகு, இஷ்டம் இருந்தா கூட பழகு பழகு, இல்ல விலகு. ஏ காசு வந்தா கூடும் உறவு, கஷ்டம் வந்தா ஓடும் பிறகு உறவு ஓடும் பிறகு. We are not the same, we are not the same, both are not the same, we are not the same. Thank you, thank you, thank you, thank you, thank you guys, thank you so much. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you, thank you.
Super bro. Karate Karthik வாங்க பிரதர்.
வலிச்சா சொல்ல போகுது கோமதி. என்ன கோமதி அக்கா வலிச்சா சொல்றியா? ஏய், உங்களெல்லாம் பார்க்கும்போது செம்ம எனர்ஜி வருதுப்பா எனக்கு, பயங்கரமாக சார்ஜ் ஆகுது. Thank you, thank you. Super ஸ்டாருக்கும் அகில உலக சூப்பர் ஸ்டாருக்கும் எனக்கு பிடிச்ச ஒரு வித்தியாசம் இருக்கு. அது என்னன்னா, சூப்பர் ஸ்டார் வந்து ஆன்மீக பாதை, அகில உலக சூப்பர் ஸ்டார் வந்து அன்பு கலந்த அராஜக பாதை.
எதுக்கு ப்ரோ
ஏன்னா ஒரு சீரியஸான சீக்வன்ஸில் நம்ம ஏதாவது தத்தி புத்தி ஏதாவது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம், கொஞ்சம் மெரட்டலாக பண்ணலான்ட்டு வந்து அவர்கிட்ட வரும்போது அசால்ட்டாக ஏதாவது ஒரு டைலாக் வந்து ஃபன் பண்ணிடுவார். நம்ம அதை மைண்டில் ஏற்றணுன்னா அடுத்த சீன் வந்து பண்ண முடியாது, திருப்பி ஒன் மோர் போயிட்டே இருக்கும். அதனால் அவர் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வந்து நடித்தது.
என்னை பற்றி பெருமையாக பேசுகிறீங்கன்னு நினச்சேன்.
அப்புறம் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருணா சார் கிட்ட வந்து பெயினாக இருக்கா, தண்ணி குடிச்சிங்களா அப்படின்னு வந்து மோட்டிவேட் பண்ணார். Thank you sir, Karuna sir. Movie வந்து ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் வேற லெவலில் இருக்கும். நீங்கள் அப்படியே இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி சிரித்து சிரித்து என்ஜாய் பண்ணுவீங்க. இவ்வளோத்தையும் படைச்சிட்டு ரொம்ப சைலண்ட்டாக எனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவர் தான் எங்கள் தலைவர் டைரக்டர் அர்ஜுன் சார். ஒரு சின்ன ஆர்டிஸ்டையும் மேடை ஏற்றி பேச வச்சு அழகு பார்க்குற எங்கள் ப்ரொடியூசர் CV Kumar sir மற்றும் Thangaraj sir, thank you sir. அப்புறம் இன்னைக்கு விழாவின் நாயகன் music director Edwin sir, BGM வேற லெவலில் இருக்கும். அது கேட்கும் போதே நம்மளுக்கு வந்து நம்ம எந்திரிச்ச ஒரு ஒரு பரபரப்பாக ஆகிடுவோம். ஆக்சுவலாக மூவியே வந்து ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அதுக்கு அழகுக்கு அழகு சேர்க்குற விதமாக அவர் பிஜிஎம்லாம் வந்து கொடுத்துருக்காரு. Thank you sir, thank you, thank you so much.
Brother, கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் வச்சிங்க. ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு சிங்கிளே பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் தான் ஆடியோ லான்ச் இருக்குது, படம் இருக்குது, நிறைய நிறைய இருக்குது.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
Okay, so with your permission I'm just going to call director Arjun.
Thank you, thank you.
Okay, அவருடைய டான்ஸ் அப்போ பேசலாம்பா.
Hi hi MIT. அதாவது இங்கே நான் பேசுறதுக்கு எதுவும் மிச்சம் வைக்கல. மேக்ஸிமம் எல்லாமே கரெக்டாக சார் எல்லாமே பேசிட்டாங்க. நீங்கள் எல்லாம் தேட்டருக்கு போய் படம் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல என்டர்டெய்னராக இருக்கும். ஃபேமிலியோட போய் படம் பாருங்கள். Thank you.
Sir, lyricist பேசுங்க.
நான் இந்த பாட்டோட பாடலாசிரியர் லாவர்மன். ஒரு 6-7 வருஷத்துக்கு அப்புறம் காலேஜ் மேடையில் நிற்கிறேன். காலேஜ் படிக்கும்போது கல்ச்சுரல் நிறையா இன்டர் காலேஜ் கல்ச்சுரல்லாம் கலந்துக்கிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணதோடு சரி, இன்றைக்கி ஒரு சீஃப் கெஸ்ட்டாக நிற்கிறோம் அந்த இடத்துல. பாட்டை ரசிச்சிங்களா? ஓகே. இதுக்கு முன்னாடி லாலா ஹார்ட்டு நிக்காலான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு எழுதியிருந்தேன், சிவாங்கி ஹர்ஷவர்தன். அந்த பாட்டை எப்படி வெற்றி அடைய வச்சிங்களோ அதே மாதிரி இந்த we are not same வெற்றி அடைவீங்க. ரொம்ப நன்றி, thank you.
Thank you so much sir. So producer.
எங்களுடைய ப்ரொடியூசர் ரொம்ப முக்கியமான ஆள்பா இவர் தான்.
எல்லாருக்கும் வணக்கம். சூதுகவ்வும் 2 தங்கம் சினிமாஸ் மற்றும் CV குமாரா சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிச்சிருக்கோம். இந்த படத்தை சூதுகவ்வும் 1 எந்த அளவுக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணி இந்த படத்தை பார்த்தீங்களோ அதை விட 2 மடங்கு சூதுகவ்வும் 2 வந்து உங்களை வந்து மகிழ்விக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து இந்த படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அடையிறதுக்கு எல்லாரும் தேட்டரில் வந்து படம் பார்க்கணும்னு உங்களை எல்லாரும் விரும்பி கேட்குறேன். Thank you, thank you.
So எங்கள் படத்தோட காஸ்டியூம் டிசைனர் ஸ்வேதா மேம். இது என்னன்னா ஒரு லான்ச் மாதிரி, லான்ச் ஃபங்க்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. ஒரே நிமிஷம், இருக்கு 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 இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் வந்துட்டு ரொம்ப வின்டேஜான ஒரு மூவி, ப்ரௌனிஷாக இருக்கும் costume designing. So second part அதே வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தா வின்டேஜ் அண்ட் கலர்ஃபுல் மிக்ஸில் இந்த மூவி இருக்கும். அதுதான். Thank you. எல்லாரும் தேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்கள்.
டான்ஸ் இருக்கு, டான்ஸ் இருக்கு, டான்ஸ் இருக்கு, இருக்கு இருக்கு இருக்கு.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கவி. நான் இதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். நீங்கள்லாம் தேட்டரில் பார்த்துட்டு உங்களோட ஜென்யூனான ரெஸ்பான்ஸ் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello MIT, டைரக்டாகவே ஒரு விஷயத்துக்கு வந்துடுறேன். ஜேடிக்கு அம்பாசிடர் தெரியும்ல, தளபதி ஜாக் டேனியல். அதே மாதிரி எல்லா பிராண்டுக்கும் அம்பாசிடர் நம்ம அகில உலக சூப்பர் ஸ்டார் அந்த படத்தில் இருப்பார்.
And this is my first stage, thanks to MIT and thank you. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எங்கள் director Mister Arjun sir, producer Thangavel sir and entire crew எல்லாருக்கும், சிவகுமார் சார் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். Thanks சொல்லும். Please support us. Thank you.
Okay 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 okay. So இப்போ ஆக்சுவலாக இது நான் எதிர்பார்த்தே வரல. பட் நான் இங்கே இருக்கிறவங்களுக்கு சர்ப்ரைஸ். இப்போ என்னன்னா, நான் பண்ணுறதை நீங்களாம் பண்ணோம், சரியா? ஆ, இது என்னன்னா சார், நீங்களும் தான் சார். ஆ, இப்போ லிரிசிஸ்ட் வாங்க, டான்சர் வாங்க. கார்த்திக், நீங்கள் தான் மெயினாக பண்ணியா.
அது
ஹலோ ஆங்கர்ஸ், ஜாயின் பண்ணுங்க.
இந்த ஸ்டெப் நீங்களே ரிப்பீட் பண்ண மாட்டீங்க.
Okay, first time ever Nikhil sir நான் கூட போகிறேன். அவர் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. வாங்க பிரதர் வாங்க. நான் பண்ணுற டான்ஸை கூட பண்ணீங்கன்னா போதும், அவ்வளோதான். ஓகே, ரெடியா? எங்கே? ஓகே, மியூசிக் நான் ஃபஸ்ட்டு சொல்லித்தரேன், அதுக்கப்புறம் நீங்களாம் ஃபாலோ பண்ணால் போதும். ஓகே, மியூசிக் பச்சை மஞ்சள். ஓகே, இன்னும் கொஞ்சம்.